பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அவர்கள் மேடைக்கு வந்ததும் உள்ள இருக்க போட்டியாளர்களை பத்தி மக்கள் கிட்ட ஆவேசமா ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. நீங்க எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ராஜா ராணி டாஸ்க்குமே வந்து கொடுத்தாச்சு. ஸோ இந்த டாஸ்கில் அவங்க தனித்திறமையெல்லாம் காமிச்சு நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா இதுலையுமே அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பர்சனலாக தாக்குறதும் வன்மத்தை கொட்டுறதுமா தான் இருக்காங்க. ஸோ இன்னுமே அவங்க இந்த கேமை புரியாமல் தான் விளையாடிட்டு இருக்காங்களா இல்லை புரிஞ்சுதான் விளையாடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ராஜாவாக இருந்தாலும் ராணியாக இருந்தாலும் தப்பு வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா தண்டனை வந்து கண்டிப்பாக கிடைக்கணும். அதாவது ரூல்ஸை பிரேக் பண்ணுறது, கேமில் இன்வால்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது, கேமை விட்டு தனியாக போய் வெளியே விளையாடிட்டு இருக்கிறது, பர்சனலாக ஒருத்தர் அட்டாக் பண்ணுறது, கேமை புரிஞ்சுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி தீர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே இன்றிரவு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னதை பற்றி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.